அர்ச்சனை பண்றோம். என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்ப ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு எந்த கோயில், திருவோண நட்சத்திரத்தை பத்தி நம்ம என்ன சொல்றோம்னா திருவாதிரை திருவோணம் இந்த ரெண்டுக்கு தான் திரு என்ற நாமம் உண்டு. அப்ப திருவோணத்துக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள். அப்போ ஒரு ஜாதகத்துக்கிட்ட என்ன சொல்றீங்க, பிரசன்னம் பாக்குறீங்களான்னு கேட்கிறோம் இல்லையா? பிரசன்னம் என்றால் இந்தந்த நிமிஷத்துல என்னென்ன நடக்கும் அப்படிங்கறதுதான் பிரசன்னம். அந்த பிரசனத்துக்கே அதிபதியா இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கடேச பெருமாள் போது இந்த திருவோண நட்சத்திரத்துல அது சதய சதய இந்த திருவோண நட்சத்திரம் என்ன அப்படின்னா எது எது நடக்குதோ அது முன்கூட்டியே அறியக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கும். சரிங்களா? அப்ப இதுக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு போகும்போது உங்களோட வாழ்க்கையில அற்புதங்கள் ரொம்ப ரொம்ப நடக்க மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது எங்க இருக்குன்னா வேலூர் டு திரு திருப்பாற்கடல் என்ற ஊர்ல இருக்கு. வேலூர் போற வழியில திருப்பாற்கடல் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கு. இந்த வேர்டு எல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதை நீங்க உன்னிப்பா கவனிச்சு நீங்க எழுதுறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்ததா நம்ம வந்து இருபத்தி மூணாவது நட்சத்திரமை பார்த்துடலாம். இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம். இந்த அவிட்டம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய, அதாவது செவ்வாயோடைய ஆதிக்கம். அப்போ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு அப்பப்ப என்ன ஆகும்னா ஒரு ஞானம் வந்து கிடைக்காம போய் டக்குன்னு வேற மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் செயல் ஒரு நாலு பேர்த்துக்கிட்டே கேளுங்க, அதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஒரு கன்ஃபியூஸ் இல்லாம ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு வந்து பிரம்ம ஞானபுரீஸ்வரர், பிரம்ம ஞான புரீஸ்வரர், நான் சொல்ற பாருங்க, பிரம்ம ஞான புரீஸ்வரர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தால் ஞானம் பிறக்கும். பிரம்மா படைக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? அந்த அர்த்தத்தோட இருப்பீங்க. அர்த்தமற்ற வாழ்க்கையிலிருந்து அர்த்தத்தோட இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருப்பீங்க. மற்றவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பீங்க. கைகால அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கு. அப்ப இந்த இது எங்க இருக்கு அப்படின்னா கும்பகோணம் டு தாராசுரம் வழியில, கும்பகோணம் டு தாராசுரம் வழியில இந்த கொருக்கை அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இந்த கோயில்கள் உண்டு. எழுதியிருக்கீங்களா?
சரி, ஏதாவது சொல்றாங்களா? கமெண்ட் போடுறாங்களா? சரி, அடுத்தது இருபது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் நிறைய சொல்லணும் அப்படின்ட்டு வந்தா வேண்டிக்கோங்க எல்லாம், கொஞ்சம் எங்களுக்கு சீக்கிரம் கரண்ட் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கரண்ட் வந்து.
ஓகே, அப்பதான் உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை தர முடியும். இருபத்தி நான்காவது நட்சத்திரம். இருபத்தி நாலு அப்படின்னா என்ன நட்சத்திரம்? சதய.